அன்பு வணக்கம் சொந்தங்களே. செவ்வாய்க்கிழமை காலை டிஃபன், மதுரை ஸ்பெஷல் தண்ணி தேங்காய் சட்னி. எப்போ பார் இட்லி, dosa, பொங்கல், பூரி, சப்பாத்தி இப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. என் பையன் கேட்டான், ஏதாவது வித்தியாசமாக dosa செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி வாடா ஏதாவது செய்வோண்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன கடலை மாவு, பச்சரிசி மாவு, கோதுமை மாவு, சிவப்பரிசி மாவு, கருப்பு உளுந்து மாவு, ரவை இதெல்லாம் போட்டு கலந்து ஒரு மிக்சடு dosa பண்ணேங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த dosa. ரொம்ப பிரமாதமாக வந்துச்சு. நாங்கள் எல்லோரும் இந்த தோசையை சுட்டு மதுரை தண்ணி சட்னி வச்சு சாப்பிட்டோங்க. செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் ட்ரை பண்ணீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறவேன் நண்பர்களே. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இது வந்து ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப சத்தான தோசைங்க. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இதை dosa எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த தோசையை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னிக்கு நாலு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி கொள்ளவும். அதனோடு வத்தல் ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி ஒரு துண்டு, வெள்ளைப்பூடு நான்கு, பொரிகடலை ஒரு கப்பு இதையும் சேர்த்து அரைத்து கொள்ளவும். அதன் பிறகு தாளித்து கொள்ளவும். நன்றி, வணக்கம் சொந்தங்களே.